குடும்பத்தை பிரிக்கிறதுக்காக சதி திட்டமிடுற கங்காவும் யமுனாவும் காவேரி எடுத்த அதிர்ச்சியான முடிவு ஸோ என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ Mahanadhi சீரியலுடைய ஒரு ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் வைரல் ஆகிட்டு இருக்குது. சாரதா காவேரியை பார்த்து எங்களுடைய கொடைக்கானல் வீட்டை யாரோ வாங்க நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்ட கங்கா அந்த வீடு யாருக்குமே பிரயோஜனம் இல்லாமல் சும்மா தானே இருக்குது, பேசாமல் அதை விற்றுடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனேயே காவேரி கோபத்தோட யாரை கேட்டு அந்த வீட்டை விற்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. மேலும் அது எங்கள் அப்பா ஆசையாக கட்டின வீடு, அந்த வீட்டை விற்கலாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து கங்கா யமுனாவுக்கு கால் பண்ணி நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதுக்கு கங்கா யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அந்த வீட்டை வித்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கங்கா யமுனா கிட்ட நீ கவலைப்படாத, எப்படியாச்சும் அந்த வீட்டை நாம விற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சதி தீட்டம் தீட்டுறாங்க. ஸோ கண்டிப்பாக காவேரி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை வந்துட்டு விற்க விட மாட்டாங்க. மேபி அந்த வீட்டை காவேரியும் விஜயும் கூட சேர்ந்தே வாங்கலாம். ஸோ என்ன நடக்க போகுது இந்த விஷயத்தில் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.